videos நேயர்களே, இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, டிஎன்பிஎஸ்சியில் குரூப் டூ ரெண்டாயிரத்தி முந்நூற்றி இருபத்தி ஏழு பணியிடங்களுக்கான அறிவிப்பு வெளியாகி இருக்கிறது. அந்த வேலை அந்த அறிவிப்பில் என்னென்ன வேலைவாய்ப்புகள் உள்ளன, அதை எப்படி அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றியான தகவலை இந்த வீடியோவில் நம்ம முழுமையாக பார்க்கலாம். இந்த வீடியோவை ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கான தகவல் எல்லாமே முழுமையாக சென்றடையும். வாங்க, அதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, பெல் பட்டன் அழுத்தி நோட்டிஃபிகேஷன் கிளிக் பண்ணிங்க. வாங்க சேனலுக்குள்ளே போகலாம். அதாவது டிஎன்பிஎஸ்சி குரூப் டூ எக்ஸாமுக்கான ரெண்டாயிரத்தி முந்நூற்றி இருபத்தி ஏழு பணியிடங்களுக்கான அறிவிப்பு நேற்று வெளியாக இருக்குது. இதன் மூலம் விண்ணப்பிக்காதவங்க அனைவரும் விண்ணப்பித்து வேலை வாய்ப்பு வாங்கிறதுக்கான புதிய அறிவிப்பாக இது இருக்கும். இதை த இந்த அரிய வாய்ப்பை வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த வேலை வாய்ப்பில் என்னென்ன தகுதிகள், அதுக்கான வேலைவாய்ப்பு என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத நாம் முழுமையாக பார்க்கலாம். இதில் முதல்ல வந்து உதவி ஆய்வாளர், அது துணை வணிக வரி ஆய்வாளர், இளநிலை வேலைவாய்ப்பு அலுவலர், நன்னடத்தை அலுவலர், சார் பதிவாளர், சிறப்பு உதவியாளர், தனிப்பிரிவு உதவியாளர், வனவர், முதுநிலை ஆய்வாளர், தணிக்கை ஆய்வாளர், கைத்தறி ஆய்வாளர் போன்ற பல பணியிடங்கள் இந்த அறிவிப்பில் இருக்குது. இந்த அறிவிப்பு ரெண்டாயிரத்தி முந்நூற்றி இருபத்தி ஏழு பணியிடங்கிறது இங்கே அதிகமான பணியிடம். இந்த அரிய வாய்ப்பை மிஸ் பண்ணிடாதீங்க. இதுக்கு தகுதி டிகிரி முடித்தவங்க எல்லாமே இந்த போட்டிக்கு விண்ணப்பிக்கலாம். ஓகே வேணாங்களே, மீண்டும் ஏதாவது உங்களுக்கு டவுட், ஏதாவது கேள்வி கணைகள் இருந்ததுன்னா நம்ம கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். உங்களுக்கான பதில் உங்கள் மெயில் ஐடிக்கு வந்து சேரும். ஓகே நேயர்களே, மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். வணக்கம் நேயர்களே.